அல்டிமேட் ஹோம் ஒர்க்அவுட் திட்டம் உடற்பயிற்சி உபகரணங்கள் அல்லது ஜிம் உறுப்பினர்களுக்கு ஒரு காசு கூட செலவழிக்காமல் நடைமுறை மற்றும் சக்திவாய்ந்த வீட்டு ஒர்க்அவுட் வழக்கத்தைத் தொடங்க இந்த வழிகாட்டி உதவும். இந்த புளூபிரிண்ட் ஒரு முட்டாள்தனமான பயிற்சி வழக்கத்தை உருவாக்குவதற்கான உதவிக்குறிப்புகள் மற்றும் அதிகபட்ச நீண்ட கால சுகாதார நலன்களைப் பெற உங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் பின்பற்றக்கூடிய நெகிழ்வான உணவுத் திட்டத்தை உருவாக்குகிறது. இந்த முட்டாள்தனமான வழிகாட்டியில் நீங்கள் கண்டுபிடிப்பது இங்கே: உங்கள் வீட்டிலிருந்து உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு அதிகரிப்பது, விடப்பெரிது எந்த நேரத்திலும் வடிவம் பெற உதவும் உணவு திட்டத்தை எவ்வாறு உருவாக்குவது. உங்கள் உடல்நலம் மற்றும் உடற்பயிற்சி இலக்குகளிலிருந்து உங்களைத் தடுத்து நிறுத்தும் கவனச்சிதறல்களை எவ்வாறு அகற்றுவது. உங்கள் நீண்டகால உடற்பயிற்சி இலக்குகளை வெற்றிகரமாக அடைய குண்டு துளைக்காத மனநிலையை எவ்வாறு உருவாக்குவது என்பது எந்தவொரு விலையுயர்ந்த கருவிகளும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய எளிதான மற்றும் சக்திவாய்ந்த பயிற்சி நடைமுறைகள். உங்கள் இறுதி வீட்டு பயிற்சி வழக்கத்தின் உதவியுடன் மனச்சோர்வு மற்றும் குறைந்த சுயமரியாதையை நசுக்குவது எப்படி, உங்களுக்கும் உங்கள் இறுதி உடற்பயிற்சி குறிக்கோள்களுக்கும் வழிவகுக்கும் பழக்கங்களை எவ்வாறு அழிப்பது, உங்கள் வீட்டு பயிற்சி திட்டம் உங்கள் சமூக திறன்களையும் உறவுகளையும் எவ்வாறு மேம்படுத்தலாம்.